சமையலறை மற்றும் வீட்டு வேலைகளில் சிறிய மாற்றங்கள் கூட பெரிய நன்மைகளை உண்டாக்கும். ஆனால் இவை யாரும் சொல்லாத, வீட்டில் நிம்மதியும் செழிப்பும் தரக்கூடிய சில அரிய குறிப்புகள். எள் எண்ணெய் உடலுக்கு உறுதி. உணவில் சிறிதளவு எள்ளை எண்ணெயில் சேர்த்தால் ஜீரண சக்தி மேம்படும். மேலும் உடல் நலத்திற்கும் மிக நல்லது. மஞ்சளுடன் உப்பு சேர்க்க வேண்டாம். மஞ்சளில் உப்பை சேர்த்து வைத்தால் அதன் மருத்துவ குணம் குறைந்துவிடும். எனவே தனித்தனியாக வைக்கவும். புளியை வெண்கல பாத்திரத்தில் வைக்காதீர்கள். வெண்கல பாத்திரத்தில் புளி வைக்கும்போது அது உடனே கெட்டுப்போகும். மண் சட்டி அல்லது கண்ணாடி பாட்டிலில் வைக்கவும். வெங்காயம் கெடாமல் இருக்க ஒரு சிறந்த வழி. வெங்காயத்தை காகித பையில் போட்டு காற்றோட்டம் உள்ள இடத்தில் வைத்தால் நீண்ட நாட்கள் தாங்கும். பாகற்காயின் கசப்பை குறைக்க எளிய டிப்ஸ். பாகற்காயை வெட்டுவதற்கு முன் உப்பு தடவி பத்து நிமிடங்கள் வைத்தால் அதன் கசப்பு குறையும். பூச்சிகள் வராமல் இருக்க நாட்டு சர்க்கரை. நாட்டு சர்க்கரையை சிறிது உப்புடன் கலந்து மூலைகளில் வைத்தால் பூச்சிகள் வராது. காய்கறிகள் பசுமையாக இருக்க எளிய வழி. வெட்டும் முன் காய்கறிகளை பனிக்கட்டியுடன் கூடிய குளிர்ந்த நீரில் வைத்தால் பசுமை மாறாது. அடுப்பில் சிறிது ஏலக்காயை வைக்கவும். வீடு முழுவதும் இனிய வாசனை பரவும். கொசுக்களை ஓட்ட எளிய வழி. ஒரு மூங்கிலை சிறிய துண்டாக வெட்டி எரிக்கவும். இதன் புகைக்கு கொசுக்களை விரட்டும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.